இப்பதான் வந்து நான் வந்து 2-3 வருஷம் ஆகல இவ்வளவு மருந்தெடுக்க வேண்டி வந்துட்டேன்.
ம்.
ஏனென்றால் அதுதான் எங்களுக்கு இங்க புது இடத்துக்கு வந்தவுடன் வந்து நாங்கள் கன ஆரோக்கியம் சம்பந்தமான விடயங்களை வந்து நாங்கள் கருத்து கொள்வதில்லை.
ம். ம். செல்ல பிராணிகளை வளர்க்க தொடங்குகிற போது ஊரில் அவர்கள் நாய் வளர்த்திருப்பார்கள், பூனை வளர்த்திருப்பார்கள். ஆனால் இங்கே அந்த பூனை வளர்க்கிற போது சிலருக்கு அந்த ஒவ்வாமை ஒரு பெரிய பிரச்சனையாக வருகிறது. அங்கே வராத ஒவ்வாமை இங்கே எப்படி வருகிறது என்ற ஒரு கேள்வி அவ்வப்போது சிலருக்கு வர. எனக்கு தெரிந்த ஒரு குழந்தைக்கு ஸ்ட்ராபெரி அலர்ஜி இருந்தது. சாப்பிட்டால் முகத்தில் பல இடங்களில் தடிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு ஸ்ட்ராபெரி விருப்பம். ஆகவே திரும்ப எப்படி கொடுத்து பார்ப்பது என்ற போது நான் அவர்களுக்கு சொன்னேன், சின்ன துண்டாக, ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஒரு சின்ன துண்டு கொடுத்து விட்டு பக்கத்தில் வைத்து பார்த்துக் கொள்ளுங்கள், ஏதாவது மாற்றம் இருக்கிறதா என்று. வெறும் சின்ன துண்டு கொடுக்கிற போது மாற்றம் வரவில்லை. கொஞ்சம் பெரிய துண்டு கொடுத்த போது சின்ன கடி இருந்தது. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது அந்த குழந்தை முழுமையான ஸ்ட்ராபெரி சாப்பிடும் அளவுக்கு இருக்கிறது. ஆனால் எப்படி இந்த அலர்ஜி உள்ளே வந்து எப்படி வெளியிலே போகிறது என்பதற்கு ஒரு மருத்துவ ரீதியான விளக்கம் இருக்கிறதா doctors?
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
இதை விட வந்து இங்கே அதான் நான் முன்னர் குறிப்பிட்டது போல பலவிதமான மருத்துவ சவால்களை வந்து மருத்துவர் தக ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது பலவிதமான சவால்களை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். இங்கே இன்னொரு முக்கியமானதை நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த முடிக்கும் முதல் வந்து எங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி என்று கூறுவோம். இங்கே பெரும்பாலும் இங்கே வருகிறவர்கள் ஒரு தொழில்நுட்ப துறை சார்ந்ததாகவோ அல்லது ஒரு ஆஃபீஸ் ரிலேட்டட் அலுவலக பணி சார்ந்ததாகவோ தான் வேலைகளுக்கு இங்கே வருகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வேலைகளிலே அக்கறையை காட்டுவதன் மூலம் வந்து எங்களுடைய தாய்நாட்டிலே இருக்கின்றது போல வந்து அவர்கள் ஓடி ஆடி திரிஞ்சு எக்ஸசைஸ்களை செய்வது வந்து குறைவாகத்தான் காணப்படும். ஏனென்றால் அவர்கள் புதுக்க வந்திருக்கிறார்கள், அது சம்பந்தமாக அவர்கள் பலவிதமான ஆயத்தங்களை செய்ய வேண்டி வரும், வேலை நிமித்தம் டிராவல் பண்ண வேண்டி வரும். அங்கே இருப்பது போல வந்து இல்லை, இங்கே வந்து கண்ணேரம் டிராவல் பண்ணி போக வேண்டி வரும், கூட நேரங்களை எல்லாம் செலவழிப்பார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் தங்களுடைய அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸை வந்து தங்களுடைய எக்ஸசைஸ்கள் அவற்றை வந்து அவர்கள் கவனிப்பதில்லை. அது ஒரு முக்கியமானது. அதாவது வந்து அவர்கள் நாங்கள் இங்கே வருகின்ற பொழுது எங்களுடைய நாளாந்த அல்லது வந்து ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு 4-5 தரமாவது வந்து எங்களுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து ஒரு எக்ஸசைஸ், ஒரு ஸ்போர்ட்ஸையோ அல்லது வந்து பார்க்கல போய் நடக்கிறதையோ ஒரு எக்ஸசைஸுகளையும் வந்து நாங்கள் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். இதை விட வந்து இன்னொன்று வந்து பார்ப்போம். இங்கே வந்து புலம்பெயர்ந்து வருகின்ற பொழுது பலதரப்பட்ட இடர்களுக்கு நாங்கள் எதிர்நோக்க வேண்டி இருப்பதனால் வந்து அதனாலே நாங்கள் எங்களுடைய நெத்திரைகளையும் வந்து நாங்கள் தூங்குகின்ற அளவையும் வந்து நாங்கள் குறைக்கின்றோம். அதுவும் ஒரு முக்கியமானது. இதெல்லாம் வந்து எங்களுடைய தேக ஆரோக்கியத்துடன் வந்து சம்பந்தப்பட்ட முக்கியமான விடயங்கள். இதுகளை நாங்கள் வந்து மறந்துவிட்டு நாங்கள் இரண்டு வேலைகளை செய்வோம், வந்து நெத்திரையை கொள்ள மாட்டோம், கொஞ்ச நேரம் தான் நெத்திரை கொள்வோம் வந்து. என்றால் எங்களுக்கு ரெண்டு வேலை செய்தால் தான் நாங்கள் இது எங்கே வந்து எங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் அது காலப்போக்கிலே ஆரம்பத்திலே செய்வோம். ஆனால் காலப்போக்கிலே வந்து வெகு விரைவிலே எங்களுடைய ஆரோக்கியம் வந்து கெட்டு போகும். அவர்கள் நாங்கள் நித்திரை கொள்வது, மற்றது எங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்கள் வந்து எங்களுடைய எக்ஸசைஸ் ப்ரோக்ராம் அதுகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை பற்றி நாங்கள் கணக்கு கதைக்கலாம். நான் சுருக்கமாக கூறுகின்றேன். இப்படியான விடயங்களும் ஒரு இடத்திலே நாங்கள் இன்னொருத்தருக்கு போகின்ற பொழுது எங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான நிலையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்களுடைய உணவுகளை நாங்கள் யோசிக்கின்ற மாதிரி இந்த ஆரோக்கியமான அந்த எக்ஸசைஸுகள், எங்களுடைய நெத்திரை கொள்ளுகின்ற நேரங்கள், அவைகளெல்லாம் மிகவும் மிகவும் முக்கியமானது. என்றால் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளால வந்து அவற்றை மறந்துவிட்டு நாங்கள் வேலைகளிலேயோ அல்லது படிப்புகளிலேயோ கூடுதலான நாட்டங்களை காட்டுவதன் மூலம் வந்து இவற்றினை நாங்கள் செய்யாதிருக்கின்ற பொழுது எங்களுடைய ஆரோக்கியம் விரைவிலே பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடுதலாக காணப்படும்.
வழமையாகவே சில சந்தர்ப்பங்களில் நேயர்கள் கேள்விகளை கேட்பது இருக்கிறது. ஒரு கூர்மையான தலைப்பு என்று இருக்கிற போது அவர்களுக்கு அந்த கேள்விகள் இலகுவாக இருக்கும். பொதுவான தலைப்புகளை பேசுகிற போது சில சந்தர்ப்பங்களில் அந்த இது தெரிந்த விடயங்கள் என்று அடிப்படையிலும் கேள்விகள் கேட்கப்படாமல் இருக்கக்கூடும். நேயர்கள் அடுத்த 5 நிமிடங்களுக்குள் கேள்விகள் ஏதாவது இல்லை என்றால் நாங்கள் நிறைவு கருத்தாக சில விடயங்களை சொல்லி இந்த உரையாடலை நிறைவு செய்ய வேண்டும். நீங்கள் சொன்ன விடயங்களில் டாக்டர் பரன், இந்த ஒவ்வாமை என்று சொல்லப்படுகிற அலர்ஜி பற்றி பேசுகிற போது இந்த டாக்டர் சுதர்சினி சொன்னதை போல போலன் கிரெயின் என்று சொல்லப்படுகிற இந்த வசந்த காலத்து மகரந்தம், புற்களின், அதாவது மரங்களில் உள்ள மகரந்தம் மாத்திரமில்லாமல் இந்த புற்கள் விடுகிற அந்த மகரந்தம் அல்ல அந்த அந்த துணிக்கைகள் போன்றவை எல்லாம் சுவாசம் சார்ந்த ஒரு அலர்ஜி, ஒரு ஒவ்வாமையை மக்களுக்கு கொண்டு வரக்கூடும். ஆனால் இந்த செல்ல பிராணிகளை வளர்க்க தொடங்குகிற போது ஊரில் அவர்கள் நாய் வளர்த்திருப்பார்கள், பூனை வளர்த்திருப்பார்கள். ஆனால் இங்கே அந்த பூனை வளர்க்கிற போது சிலருக்கு அந்த ஒவ்வாமை ஒரு பெரிய பிரச்சனையாக வருகிறது. அங்கே வராத ஒவ்வாமை இங்கே எப்படி வருகிறது என்ற ஒரு கேள்வி அவ்வப்போது சிலருக்கு வரும். அது ஒரு சொல்லுங்க.
நீங்கள் கேட்டது நல்ல நல்ல கேள்விதான். அங்கே வளர்க்கின்ற விதத்துக்கும் இங்கே வளர்க்கின்ற விதத்துக்கும் வித்தியாசமே இருக்கின்றது தான். அங்கே நாங்கள் வந்து வெளியிலே வந்து நாங்கள் ஒரு நாயை வளர்க்கின்ற பொழுது, நாய்க்குட்டியை வளர்க்கின்ற பொழுது நாங்கள் வீட்டுக்குள்ளே விடுவது சரியான குறைவு.
ம்.
சரிதான். இங்கே வந்து அங்கே வந்து அது சாப்பிட்டு போய் அதோட நெத்த கொள்ளும் ஆட்கள் வந்தால் குறைக்கும்.
ம்.
மற்ற இடத்துல வந்து அதோட நாங்கள் காட்டுற பாசங்கள் வந்து இருந்தாலும் அங்கு குறைவு.
ம். ம்.
இங்கே வந்து அதை கூட்டி கொண்டு போவோம், வீட்டுல வச்சிருப்போம், சோஃபால வச்சு தடவி கொண்டிருப்போம். இப்ப இங்க வந்து அதை நாங்கள் கையாளுகின்ற முறை வித்தியாசம்.
ம்.
மற்றது அது அங்கே இங்கே வந்தோட தான் அதனை நாங்கள் கூடுதலாக தேடுகின்றோம்.
ம்.
அங்கே நாங்கள் அதோட ஸ்பெண்ட் பண்ற டைம் குறைவாக இருக்கு. அப்படி பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கு.
இருக்கிறது.
அதே நேரத்துல ஒன்றை நாங்கள் கூற விரும்புகின்றேன்.
ம்.
உங்களுக்கு கட்டையோ அல்லது டோக்கையோ வளர்க்கின்ற பொழுது உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு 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 அமிச்சம் பெருமாக இருந்தாலோ, இது எனக்கு அலர்ஜியை கொண்டு வருது என்று சொல்லி அமிச்சமாக இருந்தால் அதுக்கான டெஸ்ட் நாங்கள் செய்து பார்க்கணும்.
ம்.
அதுக்கான டெஸ்ட் வந்து நாங்கள் பிளட்லேயே ராஸ் டெஸ்ட் சொல்லுவோம். அதில் வந்து கேட்டுக்கு அலர்ஜி இருக்காட்டு கூட நாங்கள் செய்து பார்க்கலாம். அது இந்த ரோமத்தில் வருகின்ற இதுக்கு அலர்ஜி இருக்காண்டு.
ம். ம்.
ஆகவே நீங்கள் சொன்னது உண்மைதான். ஆனால் அங்க வளர்க்கின்ற அங்க கையாளுகின்ற முறைக்கும் இங்கே இருக்கின்ற முறைக்கும் வித்தியாசம் இருக்கின்றதான் நான் நினைக்கின்றேன்.
ம். ம். ம்.
அது மட்டுமன்றி அது மட்டுமன்றி அந்த பிரீட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற
ஆம், வாய்ப்பு சொல்லுங்க, சொல்லுங்க. அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ம்.
ஒவ்வொரு டிஃப்ரெண்டான ஒரு வகையான அந்த பிரீட்ஸ் இருக்கும் பொழுது அந்த அளவு வகையான பரந்துபட்ட ஒரு வகையான நாய்க்குட்டிகளோ அல்லது பூனைக்குட்டிகளையோ வந்து எங்களுடைய நாடுகளில் வந்து நாங்கள் அந்த அளத்துக்கு எதிர்நோக்கி இருப்போமோ எங்களுக்கு தெரியவில்லை.
ம். ம். ம்.
அது மட்டுமன்றி அவர்களுக்கு இப்படியான இது நாங்கள் இங்கே வந்து டாக்டர் பேரன் அவர்கள் கூறியது போல கையாளுகின்ற முறை வந்து கூடுதலாக இருக்கின்ற பொழுது அந்த அலர்ஜன் ஒவ்வாமை துகள்களுக்கு வந்து நாங்கள் அந்த இது எக்ஸ்போஸ் பண்றது, அதாவது எங்களுக்கு வந்து அது உடம்பிலே சேருகின்ற சாத்தியக்கூறுகள் வந்து கூடுதலாக இருக்கின்றது.
ம்.
அதனால்தான் அவர்கள் அதுக்கான அந்த ஒவ்வாமை அலர்ஜியை வந்து அவர்களுடைய உடம்பிலே வந்து ஏற்படுகின்றது. ஆனா அதற்கு கூட வந்து இங்க சரியான முறையில் சிகிச்சைகள் வந்து இருக்கின்றது. அவர்கள் வந்து அவர்களுடைய வைத்தியர்களை நாடினார்கள் என்று சொன்னால் அதனை இம்யூனோதெரப்பி என்று சொல்லி சொல்லுவோம். அதை கொடுப்பதன் மூலம் அவர்கள் அந்த ஒவ்வாமையில் இருந்து வெளியில் வரக்கூடிய அல்லது ஒவ்வாமையில் இருந்து முற்றாக வெளியில் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து இங்கே இருக்கின்றது.
ம். இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. நாங்கள் இது ஒவ்வாமை சார்ந்த தலைப்பாக இல்லாவிட்டாலும் கூட, ஒரு ஒவ்வாமைக்குள் போகிற ஒருவர், இதை இந்த கேட்டுக்கொண்டிருப்பவருக்கு அந்த கேள்வி மனதில் வரும், எனக்கும் வந்தது. ஒவ்வாமைக்குள் போகிற ஒருவர் சில சந்தர்ப்பங்களில் அந்த ஒவ்வாமையிலிருந்து தாமாக வெளியில் வருவதை பார்த்திருக்கிறோம். அதை எப்படி கண்டுபிடிப்பது என்றும் எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஏனென்றால் எனக்கு தெரிந்த ஒரு குழந்தைக்கு ஸ்ட்ராபெரி அலர்ஜி இருந்தது. சாப்பிட்டால் முகத்தில் பல இடங்களில் தடிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு ஸ்ட்ராபெரி விருப்பம். ஆகவே திரும்ப எப்படி கொடுத்து பார்ப்பது என்ற போது நான் அவர்களுக்கு சொன்னேன், சின்ன துண்டாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஒரு சின்ன துண்டு கொடுத்து விட்டு பக்கத்தில் வைத்து பார்த்துக் கொள்ளுங்கள், ஏதாவது மாற்றம் இருக்கிறதா என்று. வெறும் சின்ன துண்டு கொடுக்கிற போது மாற்றம் வரவில்லை. கொஞ்சம் பெரிய துண்டு கொடுத்த போது சின்ன கடி இருந்தது. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது அந்த குழந்தை முழுமையான ஸ்ட்ராபெரி சாப்பிடும் அளவுக்கு இருக்கிறது. ஆனால் எப்படி இந்த அலர்ஜி உள்ளே வந்து எப்படி வெளியிலே போகிறது என்பதற்கு ஒரு மருத்துவ ரீதியான விளக்கம் இருக்கிறதா doctors?
இப்ப அது வந்து அதான் உடம்புக்கு வந்து இப்ப அதெல்லாம் ட்ரீட் பண்றது, அதாவது ஊசி போட்டு நாங்கள் என்ன செய்யறோம்னா உடம்புக்கு கொஞ்சம் அந்த அந்த அலர்ஜி இருக்கின்ற அந்த அந்த இதை வந்து நாங்கள் உடம்புலே செலுத்தி கொஞ்சம் அதாவது மைனூட் அளவிலே செலுத்தி உடம்பை வந்து அதுக்கேற்ற மாதிரி இசைவாக்கம் அடைய செய்கின்றோம்.
கிட்டத்தட்ட தடுப்பூசி ஏற்றுவதை போல அந்த காலத்தில்.
போல அந்த அந்த மாதிரி தான் இதை செய்கின்றோம். இப்ப அப்ப அது அந்த ஒன்றுக்கு சொல்ல போல டாக்டர் சொன்னது போல வந்து அதை நாங்கள் அதுக்கேற்ற அந்த இடத்துல வந்து
டீசென்சிடைசேஷன் என்று சொல்லி சொல்லுவோம்.
அதை நாங்கள் செய்து செய்து கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் டெவலப் பண்ண வேண்டும்.
அதாவது டீசென்சிடைஸ் பண்ணி கொண்டு போகின்ற பொழுது எங்களுடைய உடம்பு வந்து அந்த அதை வந்து ஒரு ஃபொரின், அதாவது ஒரு வேற்று பொருளாக யோசித்து அதற்கு எதிராக சுரக்கின்ற அந்த கெமிக்கல் ரசாயன பதார்த்தங்கள் வந்து குறைகின்றது.
ம்.
அப்படி குறைகின்ற பொழுது அதனால் ஏற்படுகின்ற அறிகுறிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகின்றது.
ம். ம்.
அதே ஒரு தியரியை வைத்துத்தான் நாங்கள் அந்த பூனையினுடைய முடிக்கோ அல்லது கட்டினுடைய அலர்ஜி ஒவ்வாமைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இருக்கிறது.
ம்.
அதாவது நீங்கள் கூறியது 100க்கு 100 உண்மை. அதாவது சில பிள்ளைகள் வந்து சிறுவர்களாக இருக்கும் பொழுது நட்ஸுக்கு, எக்குக்கு, முட்டை போன்றவருக்கு வந்து அலர்ஜியாக இருந்தாலும் அவர்கள் வளரும் பொழுது அந்த அலர்ஜி வந்து அவர்களை விட்டு முற்றாக போகின்றது.
பால். ம்.
அதாவது அவர்களுடைய உடலிலே சுரக்கின்ற ரசாயன பதார்த்தங்கள் வந்து காலப்போக்கிலே வந்து அதை ஒரு வேற்று பொருளாக நினைத்து அந்த மாற்றங்கள் உடம்பிலே நடைபெறுவதை வந்து இல்லாமல் போகிறது. அதனால் தான் அவர்களுக்கு அந்த அலர்ஜி வந்து இல்லாமல் போகின்றது காலப்போக்கில்.
ம். ஆம், இதில் நீங்கள் சொன்ன இந்த நாங்கள் உட்கொள்கிற பொருட்கள், சில பழங்கள், கருணைக்கிழங்கு, சீஸ் சிலருக்கு, பால் சிலருக்கு ஒவ்வாததாக இருக்கும். நாங்கள் எல்லோரும் நினைத்துக் கொள்வோம், பால் பசு தருகிற பால் தான் பலருக்கு ஒரு லைஃப் லைன், ஒரு வாழ்க்கையின் ஆதார சுருதியாக இருக்கிறது. பால் யாருக்கும் கெடுதி செய்ய முடியாது என்று. ஆனால் அந்த லாக்டோஸ் அலர்ஜி சிலருக்கு இருக்கிறதாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனக்கு தெரியத்தக்கதாக ஒரு இரட்டை குழந்தைகளில் ஒருவருக்கு இருந்தது, மற்றவருக்கு இருக்கவில்லை. அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள். அது இங்கே புதிதாக வந்தவர்களுக்கு என்பது அல்ல, ஆனால் இங்கே வருபவர்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடும். இல்லை, அந்த பால் அலர்ஜி என்பது என்ன, அது எப்படி சிலருக்கு மட்டும் வருகிறது என்பதை பற்றி ஏதாவது தெளிவு இருக்கிறதா doctors?
அதான் இப்ப அதுக்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஊரில் நாங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு மாட்டின் ஒரு ஒரு இனத்தின் ஒரு மாட்டின் பாலத்தை நாங்கள் குடிப்போம். அதாவது வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு சேர்ந்த ஒரு பாலாக வந்து அங்க குடிப்பது வந்து குறைவு.
ம். மாறாது. ம்.
இரண்டாவது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இது அங்க இங்க வந்து கன விதமாக அது எடுக்கப்பட்டு கன ப்ரொசஸுக்குள்ளால வந்துதான் இது எங்களை வந்து அடைகின்றது. அதைத்தான் நாங்கள் வந்து குடிக்கின்றோம். ஆகவே அதுக்குள்ளே நடைபெறுகின்ற மாற்றங்கள் அதுகள் வந்து எங்களுடைய உடம்பை வந்து தாக்கலாம்.
ம்.
இந்த ரெண்டும் முக்கியமான ஒரு விடயம் வந்து.
ம்.
அதை விட வந்து அங்கே அங்கே அங்கத்திய சூழ்நிலைக்கு இங்கே வந்தவுடன் வந்து அதை நாங்கள் எப்படி பராமரிக்கின்றோம், பாலை எங்கே வைக்கின்றோம். இப்ப இங்கே எல்லாம் நாங்கள் பால்களை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எல்லாம் பாவிக்கின்றோம். அந்த நேரங்களிலே அங்கேயும் பல மாற்றங்கள் ஏற்படலாம் வந்து. இப்படி பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கலாம் வந்து.
ம்.
அதால இங்கே வந்த அப்புறம் வந்து நோய்கள் கூடுற மாதிரி தானே கிடக்கின்றது.
ம்.
இப்ப நாங்கள் அங்கே இருக்கின்ற பொழுது சும்மா இருந்த அப்படித்தானே சொல்லுவார்.
ம்.
இங்க வந்த உடனே டாக்டர் இப்பதான் வந்து நான் வந்து 2-3 வருஷம் ஆயில இவ்வளவு மருந்தெடுக்க வேண்டி வந்துட்டேன்.
ம். ம்.
ஏனென்றால் அதுதான் எங்களுக்கு இங்க புது இடத்துக்கு வந்தவுடன் வந்து நாங்கள் கன ஆரோக்கியம் சம்பந்தமான விடயங்களை வந்து நாங்கள் கருத்து கொள்வதில்லை.
ம். ம்.
சில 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 விஷயங்கள் வந்து மெல்ல மெல்லமா வந்து அது எங்கள் உடம்போட வந்து அது உடம்புல பாதிப்பினை ஏற்படுத்தி.
ம்.
அதான் அங்க முக்கியம். அதான் இன்றைக்கு நாங்கள் கதைக்கின்ற தலைப்பு கூட அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம்.
ம்.
இப்படி கனவிதமான விடயங்கள் வந்து எங்களை ஆரோக்கியம் இருந்தால் தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இங்கே கொண்டு போகலாம்.
ம்.
அதுக்கு தான் நீங்க வருகின்றோம். சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நாங்கள் வருகின்றோம். ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணும் வருகின்றோம்.
என்று கூட அங்கே நாங்கள் பார்ப்போம். 55 வயது முதியவர் வாகன விபத்தொன்றில் சிக்கினார் என்று இருக்கும். 55 வயது முதியவர் என்று சொன்னவுடன் எங்களுக்கு 55 எல்லாம் இங்கே முதிய வயது கிடையாது. நாங்கள் நீண்ட காலம் வாழ்வதாலும் எங்களது அதாவது 50, 55 தாண்டிய தென்னாசிய பின்னணியிலிருந்து வந்தவர்களுக்கு மேலதிகமாக ஒரு வாழ்க்கை காலம் இருக்கிறது. அந்த காலம் எப்படி ஓடப்போகிறது என்பதை பலருக்கு ஒரு 80 வயதுக்கு மேலே வாழ்ந்தவர்கள் பலரை தெரியாமல் இருக்கும்.
ம்.
அங்கே நோய்களும் ஒவ்வொரு காரணிகளாலும் நீண்ட காலம் 100 ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த பொதுவாக அந்த நிலைமை இல்லாமல் இருக்கிற இடங்களில் இங்கே இப்போதே நாங்கள் அந்த சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம் என்பதை போல அத்திவாரத்தை சரியாக போட்டால் தான், ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் வீக்காக இல்லாமல் இருக்கும் என்பதை நாங்கள் சரியாக பார்த்து கொண்டோமானால், சரி முன்னர் செய்யாவிட்டால் இப்போது கொஞ்சம் அதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆதரவுகளை கொடுத்து நிமித்தி எடுத்து விட்டால் தான் அவர்களது அந்திம காலம், அது சரியான வார்த்தை என்பது தெரியவில்லை, ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப், ஒரு வாழ்க்கை தரம் அவர்களது அந்திம காலம் வரை, நிறைவு காலம் வரை கண் தெரியாமல் போகக்கூடும், மூட்டு வலி வரக்கூடும்.
ம். ம். ம்.
ஆனால் பொதுவான சுகாதாரம், உடல் நலம் இருக்கும் வரை பார்க்க வேண்டுமானால் இப்போதே பல விடயங்களை செய்ய வேண்டும். நீங்கள் ஒவ்வாமை பற்றி சொன்னீர்கள், உணவை பற்றி சொன்னீர்கள், இந்த நிற்பீடனம் என்று சொல்லப்படுகிற இம்யூனிட்டியை பற்றி சொன்னீர்கள், உடற்பயிற்சியை பற்றி சொன்னீர்கள், எல்லாவற்றையும் தொட்டோம். ஆனால் இந்த நீண்ட காலமாக ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃபோடு, அதுவும் குழந்தைகள் தங்கள் வேலைகளுக்கும் தங்கள் மும்முரமான வாழ்க்கைக்கும் போய் பேரப்பிள்ளைகளும் அதிகம் கவனம் இல்லாமல் ஓடத் தொடங்குகிற போது நாங்கள் யாரும் இல்லாமல் இருக்கிற நிலைமை, கணவன் அல்லது மனைவி கொஞ்சம் முன்கூட்டியே போய்விட்டால் இருக்கிற காலம் மற்றவர்களில் தங்கியிருக்காமல், முடிந்த அளவுக்கு தங்கியிருக்காமல் இருக்க வேண்டுமானால் சில சின்ன சின்ன விடயங்களை செய்வதன் மூலம் எங்களை பாதுகாக்கலாம் என்பதை நீங்கள் சொன்னீர்கள். உணவு, இந்த குறை நிரப்பி, அதாவது சப்ளிமெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற, அதற்காக நாங்கள் எல்லாவற்றையும் மருந்துகளாக உட்கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. நல்ல உணவு பழக்க வழக்கங்களின் மூலம் அல்லது உடற்பயிற்சிகளின் மூலம் பெற வேண்டிய விடயங்களை பெற்று எங்கள் உடலை எப்படி வைத்திருக்கலாம் என்பதை பற்றி பேசினோம். ஒவ்வாமை பற்றி பேசினோம். தடுப்பூசிகளை பற்றி பேசினோம். குறிப்பாக இங்கு வருபவர்கள் போட வேண்டிய தடுப்பூசிகளும், நாங்கள் நிற்பீடனம் இருக்கிறது என்று நினைத்துவிட்டு நாங்கள் இலகுவாக இருந்து விட முடியாது என்றும், அதே நேரத்தில் எங்கள் நாடுகளுக்கு போகிற போது அது நாங்கள் இருந்த நாடுதானே என்று போகக்கூடாது, அதற்குரிய தடுப்பூசிகளோடு போக வேண்டும் என்பதும், வழமையாகவே இங்கே இருப்பவர்கள் ஒவ்வொரு குளிர்காலம் வருகிற போது ஏப்ரல் மாதம் மாத வாக்கில் இன்னும் 2 மாதங்களில் இந்த வேறுபட்ட பல இன்ஃப்ளூயன்சா ஃப்ளூ சார்ந்த ஊசிகளை போடுவதும் எல்லாம் பற்றி பேசினோம். டேக் ஹோம் நிறைவு கருத்தாக இரண்டு மருத்துவர்களும் சொல்லுகிற விடயங்களை கேட்டு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். சொல்லுங்கள்.
அதாவது நாங்கள் அதான் எங்களோட வாழ்க்கையிலே வந்து பல பல மாற்றங்கள். இப்ப நாங்கள் இங்கே வருவது வந்து இப்போ எங்களோட வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றங்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஒன்று எங்களால் ஏற்படாது, அதாவது உலகத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் வந்து போரால அல்லது காலநிலைகளால அப்படி ஏற்படுகின்றது. மற்றது வந்து எங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள், நாங்கள் யோசித்து நாங்கள் வருகின்றது, வந்து ஒரு இடத்துல இருந்து குடியேறுறது, அதில் வந்து அந்த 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 இடத்துல வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்றது. அப்படி இந்த மாற்றங்களை வந்து நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகின்ற பொழுது ஏற்படுகின்ற மாற்றங்களை வந்து நாங்கள் அதை அப்ரோச் பண்ணி அதுக்காக நாங்கள் வந்து இசைவாக்கம் அடைகின்ற பொழுது அது எங்களுடைய நாங்கள் என்ன இடர்கள் வந்தாலும் அந்த இடர்கள் கூடாக வந்து எங்களை தேக ஆரோக்கியத்தையும் முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த அந்த விடயம் வந்து ஒரு முக்கியம். நாங்கள் வந்து அதை ஓகே, நாங்கள் வெளிநாட்டுக்கு போகின்றோம், வெளிநாட்டு போய் அங்கு வந்து அந்த இந்த படிப்பை படிப்போம் மட்டும் தான் வருவோம். அல்லாட்டி இந்த வெளிநாட்டுக்கு போய் இந்த வேலையை நாங்கள் செய்ய எனக்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது, இந்த வேலையை செய்வோம் என்று தான் வருவோம். ஆனால் அதே நேரத்திலே வந்து அங்கே போகின்றோம், என்னுடைய ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியம் சம்பந்தமான விடயங்களையும் நான் கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் நாங்கள் மனதிலே போட்டுக்கொள்ள வேண்டும் என்றதைத்தான் நான் கூற விரும்புகிறேன்.
நீங்கள் அழகாக அந்த விக்கி அண்ணாவும் டாக்டர் பரன் அவர்களும் அழகாக அதை சுருக்கி கூறினீர்கள். ஒவ்வொருகள் முன்னைய காலங்களை விட இன்றைய காலகட்டத்தில் வந்து நாங்கள் இன்னொருவர்களில் புலம்பெயர்ந்து இன்னொரு நாட்டுக்கு போகும் பொழுது அந்த நாட்டில் வந்து எங்களுடைய பிள்ளைகளையோ உறவினர்களையோ நம்பி இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டாம் என்று நினைப்போமாயின் இன்று தொடக்கமே நாங்கள் எங்களுடைய உணவுகளில், உடற்பயிற்சிகளில், தேவையான நேரத்தில் எடுக்கின்ற மருத்துவ ஆலோசனைகளை பெற்று எங்களுடைய உடல் நலத்தை வந்து நாங்கள் சரியான முறையில் சீர் செய்து வைத்திருப்போமாயின் எங்கள் பிற்காலத்தில் வந்து இன்னொருவருக்கு பாரமாகவோ இல்லாது எங்களுக்கு பாரமாகவோ இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் வெகுவாக தவிர்த்து கொள்ளலாம்.
உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில் தான் இருக்கின்றது.
அந்த முத்தாய்ப்பான கருத்தோடு நாங்கள் இன்றைய உரையாடலை நிறைவு செய்யலாம் என்று நம்புகிறேன். வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருந்தவர்கள் டாக்டர் சுதர்ஷினி சசிகரன் மற்றும் டாக்டர் பரன் சிதம்பரகுமார் ஆகியோர். பொதுவாக இந்த புதிதாக இங்கு வருபவர்களுக்கும் இங்கு வந்து கொஞ்சம் காலமானவர்களுக்கும் தென்னாசிய பின்னணி கொண்டவர்கள் எந்த விதமான பொதுவான சிந்தனைகளை கொண்டிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சில தலைப்புகளை தொட்டோம். இது ஒரு பெரிய பரந்த தலைப்பு. அந்த அடிப்படையில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதன் இரண்டாவது பாகமோ அல்லது அடுத்த இன்று தவறவிட்ட விடயங்கள் அல்லது பேசியிருக்க வேண்டிய விடயங்கள் என்று நேயர்களும் சில மருத்துவர்களும் சுட்டி காட்டுகிற விடயங்களையும் தொட்டுக்கொண்டு இதன் பகுதி 2 நாங்கள் சில வாரங்களில் செய்ய வேண்டும் என்றால் செய்யலாம் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இன்று எங்களோடு இணைந்து கொண்ட டாக்டர் சுதர்ஷினி மற்றும் டாக்டர் பரன் ஆகியோருக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய உதவிய ஸ்ரீக்கும் நன்றி சொல்லி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ வைத்தியர்கள் இவ்வாறு ஒவ்வொரு வாரமும் நிகழ்ச்சி இருக்கும். ஆனால் புதிய தலைப்பொன்று ஒன்றை விட்ட ஒரு வாரம் வரும், 2 வாரங்களுக்கு ஒரு தடவை வரும் என்பதையும் சொல்லி நேயர்கள் எல்லோரையும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் மருத்துவர்களோடு சந்திக்கும் வரை விடைபெறும் ஒலிபரப்பாளர் பாலா விக்னேஸ்வரன். நன்றி டாக்டர் சுதர்ஷினி, நன்றி, நன்றி டாக்டர் பரன்.
நன்றி,
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொண்ட யாழ் பல்கலைக்கழக மருத்துவ மருத்துவர்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லி நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் ஒலிபரப்பாளர் பாலா விக்னேஸ்வரன். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேர்களே. இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. ஏதாவது குறித்த தலைப்புகளை பற்றி நாங்கள் பேச வேண்டும் என்று நேர்கள் நினைத்தால் அந்த தலைப்புகளையும் எங்களிடம் தரலாம் என்பதையும் சொல்லி இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை.